அதாவது எங்கேயும் கிடைக்காத ப்ரைஸில், ஓகேங்களா? ஸோ என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க, இவங்களுடைய குவாலிட்டி எப்படி, அது போக பார்த்தீங்கன்னா ஸோ வெரைட்டிஸ் ரேஞ்சஸ் எந்த மாதிரி வச்சுருக்காங்க, நம்ம எப்படி வாங்கலாம், இதெல்லாமே தான் நம்ம பார்க்க போகிறோம். வெறும் த்ரீ ட்ரிபிள் நைனுக்கு திவான் கொடுத்துட்ருக்காங்க, ஓகேங்களா? இந்த ப்ரைஸ்க்கு யாராலையும் கொடுக்க முடியாத காட்டோட மாடல்லாம் பாருங்கள், அதாவது மிரட்டும், ஓகேங்களா? ஸோ இங்கே இந்த மாதிரி, அது போக பார்த்தீங்கன்னா இந்த இது கடைச்சல் வச்சது, குயின் சைஸ், கிங் சைஸ், நீங்கள் எந்த மாடலில் எவ்வளோ வேணாலும் கேட்டுக்கலாம். இவங்ககிட்ட காட்ஸ் அவைலபிள். இங்கே உள்ளேயும் பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க காட். குயின் சைஸ், அதாவது எப்பவுமே குயின் சைஸ் கிங் சைஸ் ரெண்டு சைஸ் இருக்கும், ஓகேங்களா? ரெண்டு விதமாக இருக்கும். இதில் குயின் சைஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இவங்க வந்து காட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. So hi friends, welcome to Yummy Vlogs. இன்றைக்கி விடல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது பார்த்து பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஃபர்னிச்சர், ஓகேங்களா? ஸோ இந்த ஃபர்னிச்சர் நம்ம ஏரியாவில் அதாவது பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுக்குற மாதிரி இருக்குது, ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு நான் ப்ரைஸ் லிஸ்ட்டோட வந்திருக்கிறேன், ஓகேங்களா? ஸோ ஒவ்வொன்றுமே வந்து கேரளா டீக்கு டீக்கு அது போக நிறைய விஷயங்கள் இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது எங்கேயும் கிடைக்காத ப்ரைஸில், ஓகேங்களா? ஸோ என்ன ப்ரைஸில் கொடுக்குறாங்க, இவங்களுடைய குவாலிட்டி எப்படி, அது போக பார்த்தீங்கன்னா ஸோ வெரைட்டிஸ் ரேஞ்சஸ் எந்த மாதிரி வச்சுருக்காங்க, நம்ம எப்படி வாங்கலாம், இதெல்லாமே தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. ஏன்னா நம்ம கோபி, ஈரோடு இந்த சரௌண்டிங் உள்ள மக்களுக்கு இது ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வீடியோ, ஓகேங்களா? ஸோ என்ன ஏது, உங்களுடைய குவாலிட்டி என்ன எல்லாமே பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மெயினாக ஒவ்வொன்றுக்கும் ப்ரைஸ் ரேஞ்ச் தரேன், எழுதி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் யாராலையும் கொடுக்க முடியாது. ஸோ என்ன ஏது என்ன பண்ணுறாங்க வித் வாரண்டியோட எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கோ, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்தாதீங்க, வாங்க போகலாம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது கோபிச்செட்டிப்பாளையம் தாண்டி வந்தோம்னா ஐயம்பாளையம் பிரிவு இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதுக்கு அப்படியே நேர் ஆப்போசிட் ஒரு பேக்கரி இருக்கும். மெயினாக அந்த பிரிவுக்கு நேர் ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா மேப்பிள் உட்மார்ட் இங்கே தான் வந்திருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட ரெண்டு ஃப்ளோருக்கு இவங்க வச்சுருக்காங்க. கீழே ஆகட்டும் சரி மேலே ஆகட்டும் சரி, அந்த அளவுக்கு எல்லாமே ஃபர்னிச்சர் வச்சுருக்காங்க. அதுவும் வெரைட்டிஸ், ஓகேங்களா? ஸோ ஒன்று பார்த்த மாதிரி இன்னொன்று இருக்காது. அது இல்லாமல் இவங்களுடைய குவாலிட்டி பற்றி சொல்லிடுறேன். மெயினாக இவங்க வந்து கேரளா டீக் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ லைஃப் டைம் வாரண்டியோட இவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. இவங்களுடைய ப்ராடக்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பெஸ்ட்டு ரேஞ்சில் இவங்க கொடுத்துட்ருப்பாங்க. ஒன்று ஒன்றும் ஒன்று ஒன்று பார்த்த மாதிரியே இருக்காது, யூனிக்காக இருக்கும், ஓகேங்களா? ஸோ யூனிக்காக நான் வந்து வீட்டுக்கு ஃபர்னிச்சர் போடுறேன், எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து எனக்கு ஃபர்னிச்சர் வேணும் அப்படின்னு உங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டான ஒரு வீடியோ. ஸோ கார்னர் ஆகட்டும் சரி, இந்த மாதிரி த்ரீ சீட்டர் ஆகட்டும் சரி, உங்களுக்கு ஒவ்வொன்றுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பாருங்கள், ஃபைவ் சீட்டர் சோஃபாஸ் வித் குஷனோட, குஷன் இல்லாமையும் இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே வந்தீங்கன்னா த்ரீ சீட்டர்லேயே உங்ககிட்ட இருக்குது பாருங்கள். த்ரீ சீட்டர், இந்த பக்கம் ஃபைவ் சீட்டர், அது இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்றது.
ஸோ நல்லா ஷைனிங்காக உங்களுக்கு வந்து அந்த கிரைன்ஸ் தெரிற மாதிரி உங்களுடைய குவாலிட்டிஸ் இருக்கும். ஸோ உட்காந்து பார்க்குறதுக்கும் ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட ஏதோ கொடுக்குறோன்னு கொடுக்காம ஒரு பெஸ்ட்டான ஒரு கம்ஃபர்ட்டில் இருக்கும் எங்களுடைய ஃபர்னிச்சர் எல்லாமே, ஓகேங்களா? ஸோ குவாலிட்டி பற்றி தெரிஞ்சிட்டோம். வாரண்டி வாரண்டி பொறுத்தளவுக்கு இவங்க கொடுக்குறது லைஃப் டைம் வாரண்டி கொடுத்துட்ருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா பாலிஷ் ஆகட்டும் சரி பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. மேட்டி வேணாலும் மேட்டி, இல்லைனா வந்து இந்த மாதிரி கிளாஸி வேணாலும் கிளாஸி பண்ணிட்டு இருக்காங்க, ஓகேங்களா? ஸோ இப்போது இவங்களுடைய அங்கே அங்கே பார்த்தீங்கன்னா திவான், திவான்லேருந்தே போயிடலாம். திவானோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ட்ரிபிள் நைனுக்கு திவான் கொடுத்துட்ருக்காங்க, ஓகேங்களா? இந்த ப்ரைஸ்க்கு யாராலையும் கொடுக்க முடியாது. இதை வந்து நீங்கள் த்ரீ சீட்டராக அதாவது சோஃபாவாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை நம்ம படுத்து தூங்குறோம் ஒரு ஹாலில் போட்டோம்னா பெஸ்ட்டாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அதுலேயும் போட்டு இது பண்ணிக்கலாம். த்ரீ ட்ரிபிள் நைனுக்கு இந்த சோஃபா கொடுத்துட்ருக்காங்க, ஓகேங்களா? அப்படியே இந்த டைனிங் செக்ஷன் போயிடுவோம். டைனிங் நிறைய இருக்குது, ஓகேங்களா? உட்டனில் டைனிங் நிறைய இருக்குது, வித் கிளாஸ் டாப்பு அது இதுன்ட்டு நிறைய வச்சுருக்காங்க. இதில் ஃபோர் சீட்டர் சிக்ஸ் சீட்டர் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ மாடல் எல்லாமே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்துடும். வாட்ஸ்அப் நம்பர் கீழே இருக்குது. கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எந்த மாடல் எந்த மாதிரி வேணுமோ எல்லாமே பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, ஒரு நீட்டாக ரிலாக்ஸாக உட்காந்து ஒரு ஃபுட்டு சாப்பிட்ற அளவுக்கு சூப்பராக பண்ணியிருப்பாங்க. ஸோ இவங்களுடைய இதோடைய ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஐநூறு, ஓகேங்களா? பதிமூணு ஐநூறுக்கு இவங்களுடைய டைனிங் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேரியன்ட் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டு. உங்களுக்கு இந்த மாதிரி கிளியர் கிளாஸாக வேணாலும் கொடுத்துருவாங்க, இல்லை அது மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி எப்படி சொல்கிறது ஒரு கிரைன்ஸ் போட்ட மாதிரியும் கொடுத்துருவாங்க. இல்லை உட்டனில் வேணாலும் உட்டனில் வாங்கிக்கலாம். ஆனால் ஸ்டார்டிங் பதிமூணு ஐநூறு, அதுக்கு மேலே உங்களுக்கு நிறைய வேரியன்ட் இருக்குது, நீங்கள் கேட்குற கஸ்டமைஸ்க்கு ஏற்ற மாதிரி, ஓகேங்களா? ஸோ திவான் பார்த்துட்டோம், அடுத்தது வந்து நம்ம டைனிங் பார்த்துட்டோம், அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஃபைவ் சீட்டர் த்ரீ சீட்டரில் பார்த்துருவோம். இந்த மாதிரி அதாவது ஃபுல் குஷனில் ஃபைவ் சீட்டர் வேணாலும் இவங்ககிட்ட அவைலபிள். அது போக பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு முன்னாடியே காட்டின மாதிரி உட்டனில் வேணாலும் இவங்ககிட்ட அவைலபிள், ஓகேங்களா? ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஐநூறு கொடுத்துட்ருக்காங்க. பதினஞ்சு ஐநூறு கம்மி இல்லையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நிறையா விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அதாவது நீங்கள் இந்த மாதிரி த்ரீ சீட்டர் வித் குஷனோட நீங்கள் உட்டனில் வாங்குறீங்க, இதெல்லாம் யூனிக்காக இருக்குங்க. வெளியே போட்டோம்னா ஒரு போர்ட்டிகோவில் போடலாம், இல்லை வந்து நம்ம ஹாலில் போடலாம், இல்லை பால்கனி இருந்துச்சுன்னா பால்கனியில் போடலாம். இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இதில் ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இவங்க கொடுத்துட்ருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு குஷன் இல்லாமல் குஷன் வச்சு இந்த மாதிரி நிறைய மாடல் இருக்குது. ஒன்லி நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம் அதாவது வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் கேட்கலாம், இல்லை நேரில் வந்து உட்காந்து ஃபீல் பண்ணி பார்த்து வாங்கிட்டு போகலாம், ஓகேங்களா? லைஃப் டைம் வாரண்டி கொடுத்துட்ருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் பாருங்கள் த்ரீ சீட்டர் எத்தனை மாடல் இருக்குது, த்ரீ சீட்ரு சிங்கிளு இதெல்லாமே இருக்கா. இங்கே வாங்க அப்படியே. ஸோ டீ பாய்ஸ்க்கு வந்துடுவோம். எல்லாமே டீ பாய் செக்ஷன் தான். உங்களுக்கு இங்கே பார்க்குற டீ பாய் மாடல் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ இவங்களுடைய டீபாயோட ஸ்டார்டிங் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுவாலேருந்து இவங்ககிட்ட இருக்குது. அது போக டீக்கெல்லாம் எடுத்திங்கன்னா ஒரு மூணு ஐநூறு மூணு தொள்ளாயிரம் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்குது. ஸோ ஆயிரத்தி எழுநூறுன்னு சொன்னது இந்த மாதிரி ஒரு மாடர்னாக நீங்கள் ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்கீங்க, இல்லை ஹால்லே போடலாம், அந்த மாதிரி மாடர்னாக இந்த மாதிரிலாம் வச்சுருக்காங்க. ஸோ அது போக திவானில் எக்கச்சக்க கலர்ஸ், ஒரே கலர்ஸ் இல்லை, எக்கச்சக்கமான கலர்ஸ் வச்சுருக்காங்க திவானில். அப்படியே அங்கே பாருங்கள், ஒரு ட்ரெடிஷ்னலாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ட்ரெடிஷ்னலாக ஒரு சோஃபாஸ் போடணும், அதான் நான் யூனிக்னு ஆரம்பத்தில் சொல்லிட்டேனே. ட்ரெடிஷ்னலாக உங்களுக்கு சோஃபாஸ் போடணும் அப்படின்னா இங்கே பாருங்க, வேறு லெவலில் இருக்குல்ல. ஸோ அவங்க ஒர்க் அப்படி தான் சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அது போக உங்களுக்கு மேட்ரஸ் மேட்ரஸ் வேணும் அப்படின்னு பட்சத்துக்கு ஸ்ப்ரிங் இருக்குது, ஃபோம் இருக்குது, காய் இருக்குது, இது மாதிரி எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுடைய மேட்ரஸ் எல்லாமே வந்து நார்மலாக இதுதான் தருவன்ட்டு இல்லாமல் with five years seven years வாரண்டியோட கொடுத்துருக்காங்க. மேட்ரஸோட ப்ரைஸ் வேணும்னா போயிட்டு இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. இப்போது காட்டு மெயினாக நிறைய பேர் வந்து காட் வேணும்னு விரும்புவீங்க, குயின் சைஸ் கிங் சைஸ். அதனுடைய ப்ரைஸ் சொல்லட்டுமா? ப்ரைஸ் ஒன்று அசந்துருவீங்க, வாங்க அதையும். காட்டோடைய ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி, காட்டையும் பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கார்னர் சொல்ல மறந்துட்டேன். இங்கே பாருங்கள், corner sofas three seater five seater இந்த மாதிரி போட்டு எப்படி சொல்கிறது, நான் இன்னும் கொஞ்சம் ஒரு லக்ஸுரியாக வேணுன்றவங்களுக்கு கார்னர் சோஃபா போடுவீங்க. கார்னர் சோஃபாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து உங்கள்கிட்ட ஸ்டார்ட் ஆகுது எல்லா வேரியண்ட்லையும், ஓகேங்களா? ஸோ அது போக ட்ரெஸ்ஸிங் ட்ரெஸ்ஸிங்கும் மறந்துட்டேன். ட்ரெஸ்ஸிங்லாம் உங்ககிட்ட வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபது அந்த ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, எல்லாமே கரெக்டான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு வேணுன்ற பட்சத்துக்கு நீங்கள் நேரில் வந்து கூட பார்க்கலாம். ஸோ இப்போது காட்டோட ப்ரைஸ் மிஸ் பண்ணிடாதீங்க, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கீழே போய் காட்டோட ப்ரைஸ் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து காட் செக்ஷனுக்கு வந்துட்டோம். கிட்டத்தட்ட காட்டோட மாடல்லாம் பாருங்கள், அதாவது மிரட்டும், ஓகேங்களா? ஸோ இங்கே இந்த மாதிரி, அது போக பார்த்தீங்கன்னா இந்த இது கடைச்சல் வச்சது, குயின் சைஸ் கிங் சைஸ், நீங்கள் எந்த மாடலில் எவ்வளோ வேணாலும் கேட்டுக்கலாம். இவங்ககிட்ட காட்ஸ் அவைலபிள். இங்கே உள்ளேயும் பாருங்கள் எவ்வளோ வச்சுருக்காங்க காட்ஸு. அதே மாதிரி இந்த ரூம் பாட்டு பார்த்துட்டிங்களா? இந்த பக்கத்து ரூம் இங்கே வாங்க, இங்கே மாடல் பாருங்கள், எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க, சரிங்களா? ஸோ இதனுடைய ப்ரைஸ், காட்டோட ப்ரைஸ் நான் சொல்லிடுறேன் கேளுங்க. குயின் சைஸ், அதாவது எப்பவுமே குயின் சைஸ் கிங் சைஸ் ரெண்டு சைஸ் இருக்கும், ஓகேங்களா? ரெண்டு விதமாக இருக்கும். இதில் குயின் சைஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இவங்க வந்து காட்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, நிறைய மாடல் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காம கூட போயிடும், ஏன்னா அந்தளவுக்கு மாடல் இருக்குது, எல்லாம் எடுத்துருவாங்க. ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு குயின் சைஸ் கொடுத்துருக்காங்க. இதே வந்து கிங் சைஸில் டீக் வுட்டில் லைஃப் டைம் வாரண்டியோட ஆறுக்கு ஆறைகள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு ரூபா இவங்ககிட்ட இருக்குது, ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் இப்போவே வீடியோ பார்த்துட்டு அடுத்த செகண்ட் நீங்கள் வந்து புக் பண்ணிங்கன்னா எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா போச்சுன்னா இந்த ப்ரைஸ் கிடைக்காது. மட்டும் இல்லை, ஃபைவ் சீட்டர் மட்டும் இல்லை, அது போக அந்த மாதிரி வார்ட்ரோப்ஸும் உங்கள்கிட்ட அவைலபிள். அது போக பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே இங்கே வந்து பாருங்கள். இப்போல்லாம் இந்த மாதிரி ட்ரெண்டிங் நம்ம வீட்டுக்கு இன்டீரியர் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரியே கொண்டு போய் வச்சுக்கலாம். இதுதான் ட்ரெண்டிங். ட்ரெண்டிங் வார்ட்ரோப்ஸ் நல்லா ஒரு கிளாஸியாக கலர் ஆஃப் கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது க்ரீனு வேறு லெவலில் இருக்குது. அது இல்லாமல் இவங்ககிட்ட ஆஃபீஸ் ஆஃபீஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், டேபிள், சேர், இது மாதிரி எல்லாமே அவைலபிள். நீங்கள் ஃபர்னிச்சர் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இது ஒரு பெஸ்ட்டான ஒரு சொல்யூஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்த்த அடுத்த செகண்ட் கூப்பிட்டு கேட்டுருங்க, புக் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த மாதிரி காட்டெலாம் போச்சுன்னா கிடைக்காது. மறுபடியும் செய்கிறதுக்கு ஒரு பத்து நாள் இருபது நாள் ஒரு மாதம் கூட அவங்க எடுத்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கீழே போய்ட்டு கான்டாக்ட் நம்பருக்கு கூப்பிட்டு கேட்டுக்கங்க. நேரில் விசிட் பண்ணி வரும்போது வந்து பாருங்கள். உங்களுக்கு அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே லொக்கேஷன் கொடுத்துட்றேன். நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Bye bye.